அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா நபா பார்த்துட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான இரண்டு வசனங்களை பார்க்கலாமா? சூரா நபாவுடைய 7வது வசனம். வல் ஜிபால அவுதாதா, வல் ஜிபால அவுதாதா. வா ஃபத்ஹா லாம் சுக்கூன் வல் ஜிபால, பால அலிஃப் மத்தா இருக்குது, மதுல அஸ்லி இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வல் ஜிபால அவுதாதா, தாலையும் அலிஃப் மதா தான் இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் ஃபத்தஹத்தைன் பேச்சு வந்திருக்கு. ஸோ நம்ம ஃபத்தஹத்தைன் எடுத்துகிட்டு ஃபத்தஹா போட்டு ஓதுவோம். இது மதுல இவாதுடைய சட்டம். ஸோ நீங்கள் இந்த இடத்துல இரண்டு ஹரக்கத் நீட்டம் கொடுத்து முடிச்சிடணும். வல் ஜிபால அவுதாதா. சூரா நபாவுடைய 8வது வசனம். وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا. வா ஃபத்ஹா ஹ ஃபத்ஹா லாம் ஃபத்ஹா வஹல காஃப் சுக்குன் வச்சு வந்திருக்கு. காஃப் சுக்குன் என்ன? கல்கலா சுக்ரா, சிறிதாக அசைச்சு ஓதணும். வஹலக் நாக்கும், நூனில் அலிஃப் சகிரா இருக்குது, இரண்டு ஹரக்கத் அளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஹலக்னாக்கும், மீம் சுக்குனுக்கு அப்புறமா ஹம்சா வந்திருக்கு. இது ஹா ஷஃபவி, உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. அஸ்வாஜா, வால அலிஃப் சொகிரா இருக்குது, இரண்டு ஹரக்கத் அளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் ஃபத்தகத்தை இடம் வச்சிருக்கு. ஸோ நம்ம ஃபத்தாவை ஓதுவோம். இது மதுல் இவாதுடைய சட்டம். ஸோ இந்த இடத்துல இரண்டு ஹரக்கத் பிடிச்சி நிறுத்திடுங்க. ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் ஜிபால அவுதாதா வஹலக்னாக்கும் அஸ்வாஜா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.